ப்ரைஸ் நான் பானை போகுது குட்டியை.
பானை வந்து இது பார்த்தீங்கன்னா எம் ஒன் சைஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட் ரைட்.
உங்களுக்கு குறைச்சி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அந்த ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு சைஸில் பானை இருக்குது.
ஆ ஒரு சைஸ்லேயும் இருக்கு பானை.
ஓ,
விலை கூட சின்ன பானை என்ன ப்ரைஸ் என்ன போகுது?
சின்ன பானை உங்களுக்கு சொல்லலாம். இது வந்து எட்டாம் நம்பர் பானை, எழுநூற்றம்பது ரூபா.
ஆ எழுநூற்றம்பது ரூபா.
ஓ, உங்களுக்கு
அப்படியா? இது எவ்வளோண்ணா?
இது வந்து இட்டலி சை இட்டலி பானை சின்னது அது.
ஒரு இட்டலி சட்டி, சின்ன இட்டலி சட்டி.
ஓ, ஒரு
எத்தனை தட்டு வருது?
இரண்டு தட்டு.
ரெண்டு தட்டு தான்.
ஓ,
எத்தனை இட்டலி வைக்கக்கூடிய வருது? அஞ்சு. அண்ணா
பத்து இட்டலி ஒரே டைமில் வைக்கலாம். அது ஒரு ஓ ஒரு எழுநூறுவாயிலேருந்து.
ஒரு டைமில் பத்து வைக்கலாம், ஒரு வாட்டில் அஞ்சு வைக்கலாமா? இல்லை இதுக்குள்ள மா எழுநூறு. ஆ எழுநூறு. அலுமினிய கேட்டு எழுநூறுவா, சில்வர் கேட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. நாலு லிட்டர் தண்ணி தான் எடுக்கலாம்.
ஓ, இது விட சின்னதும் இருக்கு.
வேந்திரம் இவ்வளோ சின்ன இருக்குது இல்லைண்ணா? சின்ன இருக்குது. பங்காளங்களை போய் பார்ப்போம், பங்காளம் இருக்குது. இங்கே ப்ரைஸில் இருக்குது தாம்பாளம். இதெல்லாம் நானூ அறுநூற்றி ஐம்பது ரூபா. இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஓ,
இது என்ன சாமானா? இதுவும் வடியா வடிக்கிறதுனா சில்வரில் வருது.
இதுவும் படி.
இல்லை
ஓ, சில்வரில். அது முதல்ல பார்த்த அலுமினியம், இது சில்வர்.
ஆ சில்வர்
இது உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது.
ஓ,
ஆ ரைட். காவியஸ் welcome இந்த Jaffna Boys channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜியா ஒன்று கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா செல்வ சன்னதி முருகன் ஆலயத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் எல்லாம் நேற்றோட முடிஞ்சிட்டுது. இன்றைக்கு ஒன்று ரெண்டு கடையில் இருக்கலாம், போய் பார்ப்போம். பின்னிரம் போய் ஈவினிங் பார்ப்போம். இன்றைக்கு நான் மார்னிங் செல்வ சன்னதி ஆலயத்துக்கு வந்திருந்தேன். நான் வந்திருந்த வெளில ஒன்று ரெண்டு வீடியோ எடுத்து போடுவோம் என்று விருப்பப்பட்டேன். நான் பார்த்தீங்கன்னா இங்கால முற்றிலும் சில்வர் பாத்திரங்கள் குவிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு நான் என் தேர் தேர் தீர்த்தங்களுக்கும் பெறலாம். வந்தால் இந்த கடையை ஒரு பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு கடை. இந்த வீடியோவே கடைசி நான் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டு மணித்தியாலம் பெறும். நான் அப்படி எடுக்க விரும்பல. சில்வர் பாத்திரங்கள்ன்ற ப்ரைஸை தான் மெயினாக எடுத்து போட்டிருக்கிறேன். இங்கால கண்ணாடி ஜொக்கு, அதாவது இங்கால பிளாஸ்டிக் பொருட்கள் ஏராளமான பொருட்கள் குமிச்சிருக்கிறாங்க. பெரிய ஒரு ஸ்டோர் ரூமே அடிச்சிருக்கிறாங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பானைகள் இருக்குது, பெரிய பெரிய பானைகள். இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்டலி சட்டி, மோதக சட்டி வந்து ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா குமிச்சு கிடக்குது. சிம்மையில வெளியில பண்றதை விட இங்கே நல்லா குறைந்த ப்ரைஸில் வெட்டி கொள்ளலாம். இது சம்பந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம், ரெண்டு பேர் சிது.
அண்ணாண்ட பேர்? அப்போ நீங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் நல்லூர் வந்தீங்களா அண்ணா?
நல்லூருக்கு வரையில நாங்கள் மாங்காய் மாமாங்கம் முடிச்சுட்டு அப்படியே எங்கால.
மாமாங்க பிள்ளையார் கோயில் அது முடிஞ்சுது, அது திருவிழா அது முடிஞ்சு இப்போ சன்னதிக்கு வந்துருக்கீங்க.
ஓ, அதை முடிச்சுட்டு ஓ முடிஞ்சிட்டு சன்னதிக்கு வந்துட்டோம்.
அப்போ நல்லூர் உங்களை காணில தான் நான் ஏன்னா கனப்பேட்டை வீடியோ எடுத்துட்டேன் இப்படி நல்லூர்லையும்.
ஓ
அவங்க நல்லூரில் காண நான் நல்லூர் திருவிழா இண்டே தான் இண்டே தான் கடைசி எல்லாம் முடியும். நேற்று முடிஞ்சது ஃபினிஷிங்.
ஓ முடிஞ்சிட்டு.
இந்த சில கடையில் இருக்குமாண்ணா, சில கடையில் வந்துடும்.
ஓ,
நீங்களும் சன்னதியில் நாங்கள் படிக்கிற இடம் சன்னதி, சன்னதி முருகன் கோயில்.
சன்னதி முருகன் கோயில்.
நீங்களும் முதல் தரம் கோயில் கடை போட்டுருக்கிறீர்கள்.
இது வந்து நமக்கு வந்து first time.
First time. Okay. இப்போ நாங்கள் என்ன அஞ்சால பார்த்தீங்கன்னா சில்வர் சாமான் எல்லாம் அடுக்கி கிடக்குது. அங்கால கண்ணாடி ஜொக்குகள், அங்கால பிளாஸ்டிக் பொருட்கள் என்று பிரித்து பிரிச்சு எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறீங்க. ஓகே, நாங்கள் இப்போ சில்வர் ப்ரா இப்போ இப்படியான சில்வர் பொருட்கள் என்ன ப்ரைஸில் போகுது? இப்போ இதெல்லாம் என்ன சாமான்னா
இது எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வெட்டுற கட்டர்ஸ். அது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா அடிச்சிருக்கு.
மரக்கறி வெட்டுற அவுட் அவுட்டு காட்டிடலாம் ஓப்பன் பண்ணி.
கட்டர் கத்தி.
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா போட்டிருக்கு. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆயிரத்தி இருநூற்றம்பது. ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாமா இல்லைண்ணா?
ஓ
ஓகே ஓகே. இப்படி ஏராளமான ஸ்டொக்குகள் இருக்குதான் இல்லை?
ஓ எல்லா கலர் வேண்டிய ஸ்டொக் இருக்கு.
எல்லா கலர்லேயும் இருக்காண்ணா? அதோட பார்த்தீங்கன்னா இங்கால பானை ஐட்டம் இருக்குது.
பானை ஐட்டம் இருக்கு. பானை
பானையில் பெரிய பானை, சின்ன பானை, குட்டி பானையில் ஏராளம் விதத்தில் பானையில் இருக்குது. இப்போ என்ன ப்ரைஸ் நான் பானை போகுது குட்டியை?
பானை வந்து இது பார்த்தீங்கன்னா எம் ஒன் சைஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ரைட் ரைட்.
உங்களுக்கு குறைச்சி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அந்த ப்ரைஸில் எடுத்துக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு சைஸில் பானை இருக்கு.
ஆ ஒரு சைஸ்லேயும் இருக்குது பானை.
ஓ
விலை கூட சின்ன பானை என்ன ப்ரைஸ் என்ன போகும்?
சின்ன பானை உங்களுக்கு சொல்லலாம். இது வந்து எட்டாம் நம்பர் பானை எழுநூற்றம்பது ரூபா.
ஆ எழுநூற்றம்பது ரூபா.
ஓ உங்களுக்கு போடலாம் ஏழ்நூறுவாய் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஒரு கணக்கான பானை என்ன? ஒரு ரெண்டு கொத்து ரெண்டரை கொத்து கொள்கிற பானை.
அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பன்னிரெண்டாம் நம்பர் பானை. பன்னிரெண்டாம் நம்பர் பானை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு.
ஆ ரைட் ரைட். ஆயிரத்தி நூறுரூவா.
ஓ
பானை உள்ள காட்டுங்கண்ணா. நல்லா இருக்கும் இல்லைண்ணா. ஓகே. பெருசு என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
ஆ ரைட் ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா அது மாதிரி இதில் என்னென்னா
இது வந்து மோதக சட்டி புட்டு.
மோத சட்டியா? அப்படியா? இது போல தான் இட்டடி சட்டியும் இருக்கும்.
ஓ
இது மோத சட்டி.
ஓ மாவை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
அப்படியா? மாவு வைக்கலாம் இதில்.
ஓ மாவு அவிக்கிறதுக்கு கீழால தண்ணி மேலால மாவு வச்சுட்டு.
அப்படியா? Right right right. என்ன ப்ரைஸ்னா இது எல்லாம் சைஸ் உண்டு தான்.
இது உங்களுக்கு போட்டு
சின்ன பெருசுன்ட்டு இருக்கும்ண்ணா.
சைஸ் இருக்கு உங்களுக்கு.
சின்ன பெருசுன்ட்டு இருக்கா?
ஓ ஓ இதில் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தருவோம்.
அப்படியா? ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
அப்படியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சைஸ்லேயும் இருக்காண்ணா.
ஓ எல்லா சைஸ்லேயும் இருக்கு.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது சொன்னீங்க.
ஓ
அப்படியா? இது எவ்வளோண்ணா?
இது வந்து இட்டலி சை இட்டலி பானை சின்னது அது.
ஒரு எட்டு சட்டி, சின்ன எட்டு சட்டி.
ஓ ஒரு
எத்தனை தட்டு வருது?
இரண்டு தட்டு.
ரெண்டு தட்டு தான்.
ஓ
எத்தனை இட்லி வைக்கக்கூடிய வருது? அஞ்சு அண்ணா.
பத்து இட்டலி ஒரே டைம்ல வைக்கலாம். அது ஒரு ஓ ஒரு அது உள்ளுக்குள்ளால அவிக்கிறது அது எல்லாமே செஞ்சு கொள்ளலாம்.
ஒரு டைமில் பத்து வைக்கலாம், ஒரு வாட்டில் அஞ்சு வைக்கலாமா? இல்லை இதுக்குள்ள மாவும் வைக்கலாமா அண்ணா? ஆ ரைட் ரைட் ரைட். என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது உங்களுக்கு போட்டு தரேன் ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஓ,
அப்படியா? இட்டலி சட்டி ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இது மோதல் சட்டி, இட்டலி சட்டி. அதோட பார்த்தீங்கன்னா இது வேணா இப்படி கை ஜொக்கு பால் கோப்பை, பால் கார் உங்க வச்சுக்கிறாங்க, பால் பண்ணக்காரர் அவ்வளோண்ணா.
பால் கோப்பை. ஓ, இது அளக்குறதுக்காக.
ஆ ரைட் ரைட். என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. அதை விட இதை விட பெரிய சைஸ் வந்து இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்படியா? தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்ட்டாங்க. இது ஒரு சின்ன நிமிடமாண்ணா?
சின்னது இருக்குது, ஆனால் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிள் இல்லை.
ஆ ரைட்.
உங்களுக்கு நாளைக்கு தரும்.
ஆ அன்றைக்கு வருமா? ரைட். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இதுகள் இருக்குது. என்னன்னா
இதுவும் ஒரு சட்டி.
தட்டு வந்து சட்டி ஒன்றும் வேம்பல் இருக்குது மூடுறதுக்கும் வேணாம்.
ஓ
சின்ன பெருசு இருக்கும் வேணாம்.
ஓ சின்னது பெருசு இருக்கு.
சின்ன பெருசு இருக்குது. என்ன ப்ரைஸ் என்ன?
இது ஆயிரத்தி எழுநூ ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆயிரத்தி எழுநூறு ஸ்டார்ட் ஆகும். ஆ ரைட்.
ஓ, அதை விட ரொம்ப சின்ன சட்டியும் இருக்கு.
ஆனால் இப்போ ஒரு ஒரு சைஸ் இல்லைன்னா அஞ்சாறு சைஸ் எடுக்க அப்புறம் இன்னும் எடுக்கலாமாண்ணா?
ஓ, எடுத்துக்கொள்ளலாம்.
சின்ன பெருசு பெருசு சின்ன பெருசுன்னா அப்படி எடுக்கலாமா?
ஓ, அஞ்சு செட் வர மாதிரி.
அஞ்சு ஆ ரைட். அதோட பார்த்தீங்கன்னா அது வேணா
அது அதிலே பெரிய வகை பானை,
அது என்ன சாமான்?
பானையிலே பெருசு அதிலே.
பெரிய.
ஓ,
ஆ ரைட். என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா போட்டு தரோம்.
ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் குறைச்சி தரோம்.
அப்படி ஆயிரத்தி அஞ்சூறு.
சேல்ஸ்
வெளியில் வேண்டுறத விட இங்கே வேண்ட லாபமா? ஏன் வேணாம் லாபமோ இல்லை.
லாபம், சரியான லாபம்.
வெளியில் வேண போனால் இப்படி சில்வர் பார்த்துட்டாங்கன்னா ப்ரைஸ் கூடிய.
கனவில ஒன்று சொல்லுவாங்க.
ஆ ரைட் ரைட். இதெல்லாம் இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரம் இருக்குமோ இல்லைண்ணா?
ஓ,
அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இது உரல் ஐட்டங்கள் இருக்குது. என்ன ப்ரைஸ்ண்ணா?
உரல் ஐட்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவாயிலேருந்து எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சைஸ் வாரியாக இருக்குது.
சைஸ் வேறு
ஒன்றாம் நம்பர் ரெண்டு மூணுன்னு சொல்லி அப்படி ஒன்பது சைஸ் இருக்குது.
ஒன்பது சைஸ் மட்டும். ஆ ரைட் ரைட். இதான் நல்லா பாவிக்குமோ இல்லைண்ணா? மற்ற இருக்க என்ன மட்டும் கருப்பு இல்லை, இதே கலரில்.
ஓ ஓ அது இது வந்து அலுமினியம் உரல், மற்றது இரும்பு உரலும் இருக்குது.
அதுதான் இந்த இதுதான் பாவிக்கும் கணக்கு நல்லா இல்லைண்ணா.
ஓ
இதுக்கு இதுவும் பெருமானா குத்துறது?
ஓ குத்துறவும் இருக்குது. அது அங்கால இருக்குது.
ஆ ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இப்படியான இது சாம்பார் இது வேணும்னா
இது வந்து உங்களுக்கு பார்ப்போம், இடியாப்ப உரல்.
இடிய போடுறாரு.
ஓ
இடிய போடுறது இப்போ புரியுமா இருந்துச்சாண்ணா?
ஓ நல்ல ஒரிஜினல் இந்தியன் ஐட்டம்.
என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ம்
இப்படி இப்போ எத்தனை இது வருது?
நாலு நாலு.
நாலு நாலும் விதம் விதத்தில் வருது. நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு செய்து கொள்ளலாம்.
ஓ ஓ நம்மளோட விருப்பத்துக்கு செஞ்சு கொள்ளலாம்.
ஒரு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதா? ஆ ரைட் ரைட். இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குது பாருங்க. இது அதோட பார்த்தீங்கன்னா இது சாம்பிராணி தட்டானே இது?
ஓ ஓ சாம்பார்.
இது சாம்பிராணி தட்டுன்னா இல்லை.
ஓ நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன ப்ரைஸ்னா? நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே அதோட இருக்கு அஞ்சு இந்த அஞ்சு அடிக்க அஞ்சு செட் கேட்டது இருக்கு.
அஞ்சு செட் நீங்கள் சொன்னது.
அஞ்சு வேணா தனித்தனியாக போகுமா இல்லை அஞ்சு ப்ரைஸ் எடுக்கலாமா?
ப்ரைஸாகவும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு தனித்தனியாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
தனித்தனியாக எடுக்கலாமா? பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இது என்னன்னா
அது ஆப்பத்தாஸ் மூடி.
சட்டியும் இருக்கா?
ஓ சட்டி அவைலபிள் இருக்கு.
ஆ ரைட் ரைட். மூடி புரும்பா சட்டி புரும்பா வேணா?
ஓ அப்படிதான் வரும்.
மூடி சட்டி புரும்பு சேர்ந்தா இல்லை?
சேர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் குறைச்சி தருவோம்.
ஆ ரைட் ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இது என்னன்னா
சின்ன வகை சட்டி
சின்ன சட்டி உண்டு. தாஜ் இஸ்மஸ் அலுமினியம் சட்டி உண்டு.
அலுமினியம்
மூடியும் பெறுது தான். என்ன ப்ரைஸ்னா?
ஓ இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா போடுங்க.
ஆயிரத்தி இருநூறு. ஆ
ஆயிரத்தி ஐம்பது சைஸ் வாரியாக இருக்கு.
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கரண்டி ஐட்டங்கள் இருக்குது. இது என்ன கரண்டி? என்ன ப்ரைஸ் என்ன கரண்டிங்க?
இது என்ன அரிக்கரண்டி? இது உங்களுக்கு எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
எழுநூறு எழுபத்தஞ்சு ரூபா.
ஓ எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரலாம்.
அப்படியா? எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ம் அதோட கேட்டில் ஐட்டம் இருக்குது. கனகாலம் கேட்டில் இப்போ மக்கள் பயன்படுத்துறது. இப்போ கோயிலில் தான் இவ்வளோ பயன்படுத்துகிறாங்க.
ஓ
இப்போ கோயிலை இப்போ கேட்டில் கூட பயன்படுத்துகிறீர்கள் ஆட்கள். இப்போ எல்லாரும் கோயிலர் தானே கூட பயன்படுத்துகிறாங்க.
ஓ
இப்போ கோயிலர் பயன்படுத்துகிறால கேட்டில் விலையில இப்போ என்ன ப்ரைஸ் என்ன இருக்கும்?
கேட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பெரிய கேட்டில் பதினாலாம் நம்பர் கேட்டில்.
பதினாலாம் நம்பர்.
ஓ இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது.
ஓ
எத்தனை இது லிட்டர் தண்ணி விடலாமாண்ணா?
இதுக்குள்ளால நாலு நாலரை லிட்டர் தண்ணி இருக்கும்.
தண்ணி விடலாமா? இல்லை சின்ன ப்ரைஸ் பேஷண்ட் இருக்காங்க இல்லாட்டி தான் சைஸா?
ஓ இல்லை இது எல்லாமே ஒரே சைஸ், அதை விட சைஸ் இருக்கு.
சின்ன சின்னலேருந்து இருக்கா?
ஓ
Right right right. பங்காள பார்த்தீங்கன்னா அங்காலையும் இது என்ன சார்? இதுவும் இதா
ஓ இது கேட்டில், அலுமினிய கேட்டில்.
அலுமினியம் கேட்டலாண்ணா?
ஓ
ஆ ரைட் ரைட். ஒன்று கழட்டி காட்டலாமேண்ணா? அலுமினியம் கேட்டு என்ன அலுமினியம் கேட்டு தெரியாது, சில்வர் கேட்டுலாம் தெரியும்.
ஓ
என்ன ப்ரைஸ்?
இது வந்து உங்களுக்கு எழுநூறுவாயிலேருந்து.
எழுநூறு. ஆ எழுநூறு. அலுமினியம் கேட்டு எழுநூறுவா, சில்வர் கேட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. நாலு லிட்டர் தண்ணி தான் எடுக்கலாம். வேண்டியதான். இவ்வளோ சின்ன இருக்குது வேணாம், சின்ன இருக்குது.
இது விட சின்னதும் இருக்கு.
பங்காளங்களை போய் பார்ப்போம், பங்காளம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுகள் இருக்குது. ஏதாவது இப்படியான ரயில் என்ன
சும்மா சின்ன பாத்திரங்கள்.
ஆ சின்ன சின்ன பாத்திரங்கள் இது இந்த ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்தலாமா?
ஓ
இல்லை என்ன ப்ரைஸ்?
ஓ இது உங்களுக்கு இதுக்கு எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்கு.
எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றம்பது.
ஆ ரைட்.
இதில் சைஸ் வாரியும் நிறைய இருக்கு.
சைஸ்கள் இருக்கும் இல்லை?
ஓ, இது நானூற்றி இருபது ரூபா.
நானூற்றி இருபது ரூபா. இப்படி ஏராளமான சின்ன சின்ன கிண்ணங்கள் இருக்கும், சின்ன சின்ன பாத்திரங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இது என்ன
இது கேக்
கேட்டில் கேக் ட்ரேயா?
கேக் கேக் தட்டு, கேக் தட்டு. ஓ,
கேக் ட்ரே பார்த்தீங்களா? என்ன ப்ரைஸ்னா?
இது எழுநூற்றம்பது ரூபா. இதில் சைஸ் இருக்கு பெருசு.
எழுநூற்றி ஐம்பது. சைஸ்கள் இருக்கும் இல்லை?
இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அட இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இல்லை மூலண்ணா.
ஓ,
அது தொள்ளாயிரத்தி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது. இது அஞ்சூற்றி ஐம்பது.
இது ஐநூற்றி ஐம்பது. ஓ
நான் நினைக்கிறேன் அதான் இதில் பெரிய கேக்காக போடலாமா இல்லைண்ணா?
ஓ
இதில் ஒரு காவாசி தான் போடலாம்னு நினைக்கிறேன்.
ஓ
இது என்ன ப்ரைஸ்?
இது ஐநூற்றம்பது.
அஞ்சூற்றி ஐம்பது.
ஓ,
ஆ ரைட் ரைட். அப்படி கேக் ட்ரேயும் பார்த்தீங்கன்னா மூன்று விதத்தில் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால சட்டி ஐட்டம் இருக்குது. சட்டி ஐட்டங்கள் ஏராளமான சட்டிகள் இருக்குது. இந்தியாவில் கூட சட்டி செக்ஷன் தானே இல்லை? சட்டிகள் இப்போ சின்ன பெருசுன்னு இருக்குன்னா இப்போ பெ பெ- பெருசு என்ன விலை போகுதுன்னா?
இது தாச்சி ஐட்டம்ஸ்.
தாச்சி ஐட்டமா?
ஓ, தாச்சி ஐட்டம். தாச்சி இது வந்து பெரிய ஐட்டம் சொன்னீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறுவாய்க்கு தான் போகுது.
தாச்சி என்ன விலை?
நாலாயிரத்தி அறுநூறுவாய்க்கு.
நாலாயிரத்தி அறநூறுவா.
ஓ, நல்ல பெரிய வகை தாச்சி.
ஆ பெரிய தாச்சி எவ்வளோண்ணா?
ஓ,
அப்படியா? என்ன ப்ரைஸ் சொன்னீங்க இந்த தாச்சி? நாலாயிரத்தி நாலாயிரத்தி அறநூறு.
அறுநூறுவா.
ஆ ரைட் ரைட். அப்போ ரெண்டு மூணு எடுக்கணும்னு எடுக்கலாமாண்ணா?
ஓ, ரெண்டு மூணு இருக்கு உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வரும்.
எடுக்கலாம். ரெண்டு மூணு எடுக்கணும் நாலாயிரம் ரூபா போடுவீங்க எவ்வளோண்ணா?
ஓ
ஆ ரைட் ரைட். பின்னுக்கண்ணா? அப்படியா? ரைட். கைப்பிடி எல்லாமே இருக்கும் அதில்.
ஓ
ரெண்டு மூணு எடுக்கணும் நாலாயிரம் ரூபா போடுவீங்க எல்லாம்.
ஓ, அதை விட உங்களுக்கு நல்ல குறைஞ்ச ப்ரைஸ்லேயும் இருக்கு.
ஆ ரைட்.
Best price.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது தாச்சி. இது என்னன்னா
இது என்ன வடிக்கிறது?
அப்புறம் அந்த பொரிச்சு போட்டு மடிக்கிற எல்லாம்.
ஓ, பொரிச்சு போட்டு வடிக்கிறது.
இது சின்ன பெருசுன்னு இருக்கும் இல்லைண்ணா?
ஓ,
என்ன ப்ரைஸ் போகும்?
இது பெரிய சைஸ் அறநூறுவாயிலேருந்து கடைசி சைஸ் இருநூறுவாய் வச்சிருக்கு.
ஆ அறுநூறுலேருந்து இருநூறு மட்டுமே இருக்குது. அப்படியா? ரைட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த சட்டி இல்லைன்னா
இது சின்ன தாச்சி முந்நூற்றி எண்பது ரூபா.
சின்ன சின்ன தாச்சி. இது இருக்கு, இது சின்ன தாச்சியாண்ணா?
ஓ,
ஆ ரைட் ரைட். என்ன ப்ரைஸ்?
முந்நூற்றி எண்பது.
முந்நூற்றி எண்பது.
ஓ
அப்படியா? முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் முந்நூற்றி எண்பது ரூபா போடுவீங்க.
ஓ,
அடித்த ப்ரைஸ் கிடையாது இங்கே ஏமாவில் அது குறைச்சும் போடுவீங்க.
அதை விட அதை விடவும் குறவு விலை.
இங்கே அரிக்கன் சட்டி இருக்குது. அரிக்கன் தானே வேணாம்?
ஓ, அரைக்கன் இருக்கு.
மூன்று விதத்தில் இருக்குது அரிக்கன்.
மூன்று சைஸ்ல இருக்கு.
என்ன ப்ரைஸ்னா?
சின்னது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
ஆ பெருசு
பெருசுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சு.
அறுநூற்றி எழுபத்தஞ்சு.
இதுல மீடியம் சைஸ் இருக்கு நானூற்றி அறுபத்தஞ்சு.
ஆ நானூற்றி அறுபத்தஞ்சு. மூணு சைஸில் இருக்குது.
மூணு சைஸ்ல இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் சட்டி ஐட்டங்களும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த அது பெருசாக இருக்கணும். இது என்ன ப்ரைஸ் தாஜி?
இது ஐயாயிரத்தி எட்நூறுரூவா.
ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா.
ஓ
அப்படியா? ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு ஒரு சைஸில் சட்டிகள் இருக்குதா இல்லைண்ணா?
ஓ
என்ன ப்ரைஸ் இருக்கும்?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கு. ஆயிரத்தி இருநூறுவாய்க்கும் இருக்கு, ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கும் இருக்கு. இந்த சட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஓ
ஆ ரைட் ரைட். இப்படி ஏராளமான இதுகள் இருக்குது. மற்ற இது வேணா இங்கால இருக்கிறது
இங்காலம் இருக்கிறது அதே மாதிரி தான். இது இந்த மாதிரி சட்டினா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் தரும்.
ஆயிரத்தி அஞ்சூறு. நல்ல சட்டியாண்ணா?
ஓ நல்லது.
நல்ல வெயிட்டாக இருக்கும் இல்லைண்ணா?
ஓ
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சட்டிகள் இருக்குது. இப்போ எப்படியான சட்டிகள் என்ன ப்ரைஸ் அண்ணா?
சட்டிக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் தரோம்.
ஆ ரைட்.
அதை விட சின்ன சைஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு.
நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஆனால் இப்போ ஏராளமான டிஷ் இதுலேயே இருக்க எல்லா சைஸ்லேயும் சட்டி எல்லாம் உண்டு.
ஓ ஓ
இதில் பார்த்தீங்கன்னா பானை ஐட்டங்கள் இருக்குது. பானை என்ன ப்ரைஸ்னா?
பானை முத பார்த்த பானையோட இது பெரிய சைஸ்.
அந்த பானை தானே?
இது நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா.
இது பெரிய சைஸ் பானை. என்னோட
நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா.
அது நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை கொத்து கொள்ளணும்னா? ஓ ஆறு ஏழு அஞ்சு அஞ்சு
இதுல உங்களுக்கு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ ஆக்கி கொள்ளலாம் தாராளம்.
ஆ ரைட் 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 ரைட். அஞ்சு கிலோ கொள்ளுமோ இல்லைண்ணா?
ஓ அஞ்சு கிலோ கொள்ளலாம்.
ஆ ரைட். அப்படி பார்த்தீங்கன்னா ஏராளமான டிசைன் இருக்குது பானைகள். இப்படி அந்த கேட்டுலன்னா
கெட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கெட்டில்.
ஆறாம் நம்பர் கேட்டு.
ஓ ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா.
ஆ ரைட். ஆயிரத்தி நூற்றி அறுபது. ஆ ரைட். இப்படி எல்லா இதில் டிஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன இல்லைண்ணா?
ஓ
இப்போ இப்படி இந்த இந்த சைஸ் என்ன?
இது வந்து மூணாம் நம்பர்.
மூணா நம்பர் என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபா.
எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஆ ரைட். அப்படியா? ரைட். எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இப்போ கேட்டில் பயன்படுத்துறது குறைவு தான் நாட்கள்.
ஓ
இப்போ கோயிலுக்கு வந்துட்டு இருந்தபடியா இல்லைண்ணா? அதில் பார்த்தீங்கன்னா இப்படியான சட்டி ஐட்டங்கள் கூடவே இருக்குது. சின்ன சட்டி என்ன ப்ரைஸ் என்ன போகும்?
இது அதில் உள்ள அதே ஐட்டம்ஸ் தான் கொஞ்சம்.
அதே ப்ரைஸ் தானே வரும்.
ஓ
ஆ ரைட். கைப்பிடியில் வச்சு தான் வருது.
ஓ
ஆ ரைட். இப்போ கப் ஐட்டங்கள் இருக்குது.
ஓ சில்வர் கோப்பு.
கப் ஐட்டங்கள் சில்வர் ஐட்டம் என்ன ப்ரைஸ்?
இது அறுநூறுவா.
அறுநூறுவாயாண்ணா?
அறுநூறுவா சில்வரில் உள்ளது, அலுமினியம் இல்லை சில்வர்.
ஆ ரைட். சில்வரும் உண்டு. சில்வர். ஆ ரைட். அதோட வேறு என்ன இது?
இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், எழுநூறுவா.
கொஞ்சம் பெருசு வேணும். எழுநூறுவா.
இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆ அப்படியா? ரைட். இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது வந்து அறுநூறுவா, இது வந்து எழுநூறுவா.
எழுநூறுவா. அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இட்டலி இட்டலி சட்டியா என்ன சட்டியாண்ணா?
இட்டலி பானை.
இட்டலி சட்டியா?
ஓ இது சில்வர்
ஆ ரைட். சில்வரும் இல்லை. என்ன ப்ரைஸ் என்ன?
ஐயாயிரத்தி நானூறுரூவா.
அட இதில் நான் நினைக்கிறேன் மூன்று வருது இல்லைண்ணா?
மூன்று வருது.
அட மூன்று தட்டு வருது.
மூன்று.
அதான் ரைட். மூன்று வருது தான் இல்லை. ஐயாயிரத்தி நானூறுரூவா இல்லை.
அதோட பார்த்தீங்கன்னா இப்படியான டம்ளர் ஐட்டம் இருக்குது. இல்லை தாம்பாள ஐட்டங்கள் இருக்குது. தாம்பாளம் என்ன ப்ரைஸ் என்ன அப்படியான இது
தாம்பழங்கள் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. இது வந்து
ஒரு ப்ரைஸ் இருக்கும். சின்ன பெருசு இருக்குது.
ஓ எழுநூத்தி ஐம்பது ரூபா.
எழுநூற்றி ஐம்பது. ஆ அதோட பார்த்தீங்கன்னா இப்படியான அது அது வேணா சின்ன கிண்ணங்கள்.
ஓ சின்ன கரடி
ஆ
இருநூத்தி அறுபத்தைந்து ரூபா.
இருநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இப்போ இந்தியாவில் ஒரு ப்ரைஸில் இருக்குது தாம்பாளம். இதெல்லாம் நானூ அறுநூற்றி ஐம்பது ரூபா. இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஓ
இது என்ன சாமானா இதுவும் வடியா வடிக்கிறதுனா சில்வரில் வருது.
இதுவும் படி.
இல்லை
ஓ சில்வர்ல. அது முதல் பார்த்த அலுமினியம், இது சில்வர்.
ஆ ரைட்.
இது உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா.
சில்வர் நானூற்றி ஐம்பது.
ஓ
ஆ ரைட். சரிண்ணா. அங்கால பார்த்தீங்கன்னா இது என்ன சாமானா
Ice cream cup.
Ice cream cup. ஆ right. இது
இது புட்டு வைப்பா, பம்பு புட்டு.
புட்டு அடா
பம்பு புட்டுங்கிற பிடிக்குமே பழைய ஆட்களுக்கு.
ஆ ஆ ரைட் ரைட். அதோட பார்த்தீங்கன்னா இங்கால இது எவ்வளோண்ணா?
இது குக்கர் ஐட்டம்ஸ் மாதிரி.
ஆ ரைட். குக்கர்லாம் பயன்ப அடி செய்யலாமோ?
ஓ
ஆ என்ன ப்ரைஸ்?
இது உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால கரண்டி ஐட்டங்கள் இருக்குது. கரண்டிகள் என்ன ப்ரைஸ்னா
கரண்டிகள் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
ஒரு ப்ரைஸ்ல இருக்கு.
ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு.
அப்படியே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு. இங்கால சில்வர் பாக்ஸுகள் இருக்கும்.
சகல கரண்டியுமே இருக்கு.
அதில் ஆ ரைட்.
லஞ்ச் பாக்ஸ்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இப்படியான சின்ன சின்ன கிண்ணங்களும் இருக்கும். அதில்
ஓ
இது ஒரு ப்ரைஸ்லேயே இருக்குமோ? இதெல்லாம் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. அது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. இப்போ ஒரு ஒரு ப்ரைஸ்லேயே இருக்கும். இல்லைண்ணா அந்த கரண்டியல் ஐட்டங்கள்
ம் கரண்டி ஐட்டம் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு.
ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
ஓ
இது என்ன? இது ஐம்பது ரூபா.
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
அறுபது ரூபாய்க்கும் இருக்கு, நூற்று நூறு ரூபாய்க்கு இருக்கு, முந்நூறு ரூபாய்க்கு இருக்கு.
ஆ ரைட். ஆ ஒரு ப்ரைஸ்லேயும் இருக்குது.
ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு.
ஆ ரைட்.